திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் இருபத்தி ஐந்து. ஓம் சஷ்டிபதையே நமோ நம. சஷ்டி தேவியின் நாயகனாக விளங்கும் சண்முகப் பெருமானுக்கு வணக்கம் என்று பொருள். தெய்வ யானை பிராட்டியாரின் ஆறில் ஒரு அம்சமாக அவதரித்தவள் சஷ்டி தேவி. ஆறில் ஒரு கூறாக தோன்றியதால் இவளுக்கு சஷ்டி தேவி என்று பெயர். தாய் கவனிக்காதிருக்கும் காலத்தும் பச்சிளங்குழந்தைகளை பாதுகாத்து வளர்க்கும் கருணை நாயகியாக சஷ்டி தேவி இருக்கின்றாள். இத்தேவியை குறித்த வரலாறு தேவி பாகவதம் ஒன்பதாம் ஸ்காந்தத்தில் வருகின்றது. இவளுக்கு சம்பத் ஸ்வரூபிணி என்றும் பெயர் இருக்கின்றது. சுவாயம்புவ மனு என்பானின் பிள்ளை பிரியவிரதன் என்பவன். இவனுக்கு இல்லற வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமலேயே இருந்தது. எனினும் நான்முகக் கடவுளின் வற்புறுத்துதலின் பேரின் மாலினி என்பவளை மணந்து கொண்டான். ஆனால் மணம் புரிந்து பல்லாண்டு காலம் ஆகியும் பிள்ளைப்பேறு இல்லாத காரணத்தினால் பிரியவிரதன் காசியபரை கொண்டு புத்திரகாமேட்டி என்னும் யாகத்தை செய்கின்றான். இந்த யாகத்தின் பயனால் மாலினி பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து பிள்ளை பெறுகின்றாள். ஆனால் குறைப்பிரசவமாக இருந்ததால் குழந்தை உரு தெரியாமலும் உயிரற்றும் இருந்தது. இதனால் பெரிதும் மனமுடைந்த பிரியவிரதன் அக்குழந்தையை அடக்கம் செய்துவிட்டு தானும் மாள்வதற்கு துணிகின்றான். அவன் இச்செயலில் ஈடுபட முனைந்த பொழுது அருட்செயலால் அங்கே ஒரு தெய்வ நங்கை தோன்றுகின்றாள். அவள் உயிரற்றும் உருவற்றும் கிடந்த அந்த குழந்தையை தொட்டு அதற்கு புத்துயிரும் புத்து உருவும் கொடுக்கின்றார். அந்த குழந்தை அழுகின்றது. விம்மிதமுற்ற பிரியவிரதன், தேவியே, தாங்கள் யார் என்று கேட்க அவள் கூறுகின்றாள், நான் தேவசேனா தேவியின் அம்சமான சஷ்டி தேவி என்பவள், பிரம்மாவின் மானசீக மகளாக தோன்றியவள். நான் சிசுக்களை போஷிப்பவள், பிள்ளைப்பேறு இல்லாதவர்களுக்கு அப்பேற்றினை அருள்பவள், மாங்கல்ய பலம் இழக்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு மாங்கல்ய பலத்தை நிலைப்படுத்துபவள். அவ்வாறே வினைப்பயன் எப்படி இருப்பினும் அவரவர் வேண்டுகோளுக்கு இணங்கி கணவன்மார்களுக்கு இல்லற சுகத்தையும் தெய் செல்வ பேற்றையும் அருள்பவள் என்று கூறி அந்த குழந்தைக்கு சுவிரதன் என்று பெயரிட்டு அவளை ஆசீர்வதித்து கொடுத்தாள். குழந்தைகளுக்கு நலமும் வாழ்வும் அருளும் சஷ்டி தேவி எப்பொழுதும் குழந்தைகளின் அருகிலேயே இருந்து கொண்டு விளையாட்டு காட்டுவதில் மகிழ்ச்சி கொள்கின்றாள். அஷ்டமாத்ரு தேவதைகளில் சிறந்தவளாக இருக்கின்றாள். யோக சித்திகளில் மிக் மிக் யோக சக்திகள் மிக்கவளாக இருக்கின்றாள். பிள்ளை பேற்றுக்கு பிறகு ஆறாவது நாளிலும் இருபத்தி ஓராவது நாளிலும் சஷ்டி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சாத்திரங்கள் நமக்கு கூறுகின்றது. சஷ்டி தேவி தேவசேனை பிராட்டியாரின் அம்சமாக இருப்பதாலேயே அம்சியாகிய தேவசேனைக்குரிய சகஸ்ரநாமாவளியில் ஓம் சஷ்டியை நம, ஓம் சஷ்டீஸ்வரியை நம, ஓம் சஷ்டி தேவியே நம என்று மந்திரங்கள் வருகின்றது. சஷ்டி என்பது சாந்திர மாசத்தின் ஆறாவது நாளாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. சஷ்டி திதி இத்திதிக்கு நாயகனாகவும் இத்திதியை குறித்த விரதத்திற்கு முக்கிய தெய்வமாகவும் விளங்குபவன் சுப்பிரமணிய சுவாமி. சுப்பிரமணிய பெருமானுக்குரிய மாலா மந்திரத்தில் சஷ்டி பிரியாய என்னும் மந்திரம் இடம்பெறுகின்றது. சஷ்டி என்னும் திதியில் விருப்பமுள்ளவன் என்றும் சஷ்டி தேவியை விரும்புகின்றவன் என்றும் இந்த சஷ்டி பதையே நமோ நம என்ற அடி நமக்கு காட்டுகின்றது. ஆறாவதாக விளங்குவது சஷ்டி. ஒரு நாளைக்கு உரிய ஆறு கால வழிபாடுகளுள் ஆறாவதாக விளங்குவது அர்த்தயாம பூசை. இந்த அர்த்தயாம பூசையில் மிகவும் மகிழ்ச்சி கொள்வ கொள்கின்ற நாயகனாக அந்த அர்த்தயாம பூசையின் மந்திர பொருளாக சுப்பிரமணிய சுவாமி இருக்கின்றார். சிதம்பரப் பெருமானே குகப்பெருமான். உஷக்காலத்தில் இப்பெருமானின் கலைகளெல்லாம் எல்லா தலங்களுக்கும் சென்று தெய்வ பொலிவூட்டுகின்றன என்றும் அர்த்தயாம காலத்தில் ஆயிரம் கலைகளும் இப்பெருமானிடத்து ஒடுங்குகின்றன என்றும் சிதம்பர கல்பம் கூறுகின்றது. எனவே எல்லா தலங்களுக்கும் சென்று தரிசிக்கும் புண்ணியத்தை இப்பெருமானை அர்த்தயாம காலத்தில் தரிசிப்பதால் பெற முடியும் என்று ஆன்றோர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த காலத்தில் செய்யப்படும் வழிபாட்டில் மிகவும் விருப்பம் கொள்கின்றவன் என்பதனால் சுப்பிரமணிய சுவாமியினை சஷ்டிபதி என்று குறிப்பிடுகின்றார் நம்முடைய பாம்பன் சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஓம் சஷ்டிபதையே நமோ நம.